சாப்பிடு. என் குருவின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்துக்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ என் குருநாதரை நான் பிரார்த்திக்கிறேன். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. ஏன்னா நான் இப்போ ஒரு மெக்கானிக் ஷெட்டில் ஒரு பையனை பார்த்தேன். ஒரு வந்து ஒரு டூ வீலர் வாங்கினார். அந்த பையன் வாங்குகிற சேலரி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இஎம்ஐயில் வாங்கியிருக்காரு. இன்ட்ரெஸ்ட் மட்டும் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வருது. ப்ராசஸிங் ஃபீஸ் அதெல்லாம் போட்டாவே. நான் நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன அட்வைஸ் பண்ணுறேன்னா, அட்வைஸ் இல்லை, என் அனுபவத்தில் பார்த்தது, முன்னாடியே பிளான் பண்ணுங்கன்னு சொல்ல வரேன். ஒரு வண்டி வாங்குறீங்களா, ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடியே டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே பிளான் பண்ணுங்கள். ஒரு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் ஏதாச்சும் அமௌண்ட்டு டெய்லி நீங்கள் மந்த்லி மந்த்லி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு two thousand five hundred amount வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லி முன்னாடி ஒரு வருஷம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணிங்கன்னா இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்து அவாய்ட் ஆயிருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு நீங்கள் ஒரு மாதம் யங்ஸ்டர்ஸ் சம்பாதிக்கிற காசு அந்த இன்ட்ரெஸ்ட்டாக போயிடுது. எயிட்டீன் எயிட்டீன் மந்த்ஸ் இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு மாதம் அவனுக்கு நீங்கள் தேவையில்லாத ஒர்க் பண்ணுறீங்க, அது உங்களுக்கு தெரிய மாட்டுது. நிறைய புக்ஸ் வந்திருக்கு, எப்படி நம்ம லைஃப் லைஃப் ஸ்டைலை மாற்றுறது, படிங்க. அதாவது யூடியூப்ஸில் நிறைய வருது, எப்படி நம்ம வந்து லைஃப்பை ரிகவர் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் சின்ன வயசுலேயே நீங்கள் வந்து கடன் வாங்கி இஎம்ஐ வாங்கி உள்ளே போயிட்டீங்கன்னா அது எக்ஸிட் ஆகிறது ரொம்ப கஷ்டம். கடன் வாங்காதீங்க, முன்னாடியே பிளான் பண்ணுங்கள். கார் வாங்கணுமா ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே பிளான் பண்ணுங்கள். வீடு வாங்கணுமா டென் இயர்ஸ்க்கு முன்னாடியே பிளான் பண்ணுங்கள். டூ வீலர் வாங்கணுமா, மொபைல் வாங்கணுமா ஒன் இயர்க்கு முன்னாடி பிளான் பண்ணுங்கள். டூ வீலர் வாங்கணுமா டூ இயர்ஸ்க்கு முன்னாடி பிளான் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் சேர்த்து வைங்க. நியரஸ்ட் வரப்போ ஏதோ ஜுவல்ஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு அது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்கும், நம்ம ரிகவர் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி த்ரீ மந்த்ஸ் சேலரி எப்போவுமே வந்து யங்ஸ்டர்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வாங்குறீங்களா, செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நீங்கள் வந்து பேங்க்கில் டெபாசிட் பண்ணி வச்சுங்க, அது சேஃப் சைட். இப்போ வர காலகட்டங்களில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இப்போ க்ரியேட் ஆகிட்டே இருக்குது. டே பை டே வேலை வேறு கம்மியாக இருக்குது, வேலை அதிகமாக இருக்குது, வருமானம் கம்மியாக இருக்குது நிறைய இடத்துலலாம். அதெல்லாம் வந்து நம்ம சுச்சுவேஷன் பண்ணுவோம். நம்ம வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு நம்ம சொல்லணும், இது மாதிரி பணத்தை மணி மேனேஜ்மெண்ட் பற்றி நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அவர் அரவிந்த் சாமி சார் கூட புக்ஸ் நிறைய சொல்லியிருக்காரு. ரிச் டேட் புவர் டேட் புக்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் பசங்க இப்போ யாரும் ரீட் புக்ஸ் ரீடிங்கு ரொம்ப கம்மியாயிடுச்சு. புக் ரீடிங் படிக்கணும். மணி மேனேஜ்மெண்ட் பற்றி நிறைய புக்ஸ் இருக்குது, படிச்சிங்கன்னா எப்படி நம்ம வந்து பணத்தை ஓரளவுக்கு சேர்க்கறது. இப்போது இப்போ சின்ன பசங்க சின்ன சின்ன பசங்களாம் twenty five thousand twenty thousand வாங்குகிற பசங்களே ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி தௌசண்ட் வாங்குறாங்களே, வீக்கெண்டுன்னா வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு போகிறது, எப்படி பணத்தை சேர்க்கலான்னு வந்து யோசிச்சுங்க. ஏன்னா இப்போ சின்ன வயசுலேயே நீங்கள் ஓரளவுக்கு செட்டில் அந்த இஎம்ஐ போகாமல் கேஷ் அண்ட் கேரிலே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே அது ஃபாலோ அப் ஆகிடும். நீங்கள் ஒன்ஸ் இஎம்ஐ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், மாதாவரத்தில் வீடு வாங்கினார். கிட்டத்தட்ட ஒரு eighty five thousand sorry eighty five lakhs வீடு வாங்கினார். அதுக்கு இன்னமும் கிட்டத்தட்ட வாங்கி ஒரு டென் இயர்ஸ் மேலே ஆச்சு. இன்னமும் வந்து இஎம்ஐ இருக்குது. அவர் எப்போ பார்த்தாலும் ஒரு டென்ஷனாக வேவரிங்காகவே இருக்கார், ஃப்ரீ மைண்டடாகவே இல்லை. அவர் கிட்டத்தட்ட சேலரியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் சேலரி வாங்குறாரு. ஒரு மாதிரி வேவரிங்கில் அந்த வீடு வாங்கி பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ப அந்த கிரகப்பிரவேசத்தை அன்றைக்கி மட்டும் தான் சந்தோஷமாக இருந்து பார்த்தேன் நான். அது இனி வரைக்கும் ஒரு பத்து வருஷம் கொரோனாக்கு அப்புறம் முன்னாடி அப்புறம் வாங்கினாரு, கொரோனா தாண்டிலாம் வந்துருச்சு. அதுக்கே ரொம்ப கொரோனா ரொம்ப அவஸ்தைப்பட்டார். இப்பயும் அந்த வேவரிங்காக தான் இருக்கார். ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இல்லை. இப்போ எயிட்டி ஃபிஃப்டீன் இயர்ஸோ டுவெண்ட்டி இயர்ஸோ போட்டிருக்காரு பொழுது இன்னும் ஃபைவ் இயர்ஸ் இருக்குது. அது எப்படா முடியும்னு அதுக்குள்ளேயே அவருக்கு உடம்பு உடம்பு ஆரோக்கியம் ஆரோக்கியம் பார்க்கணும். டென்ஷனாகவே இருக்கார் மனுஷன் எப்போ பார்த்தாலும். நெக்ஸ்ட்டு வீடு தான் இஎம்ஐயில் இருக்குது. டூ வீலர் வாங்குறாரு, கார் வாங்குறாரு, அதுவும் கேஷ் அண்ட் கேரியில் பண்ணக்கூடாது, அதுவும் இஎம்ஐயில் போகிறாரு. எல்லாமே இஎம்ஐ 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 போட்டு கடைசியில் வந்து என்னென்னா மகிழ்ச்சியாகவே இல்லை. நம்ம ஒரு பொருள் வாங்கினா அது மகிழ்ச்சியாக இருக்கணும். இஎம்ஐயில் வாங்கி வாங்கி என்னத்தை மகிழ்ச்சி இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் வாங்கி என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள் நீங்கள் பார்க்கலாம். தயவுசெய்து யங்ஸ்டர்ஸ்க்கு நான் இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன். நான் என் லைஃப் ஸ்டைலில் நான் கற்றுக்கிட்டது, எனக்கு முன்னாடி எனக்கு என்னோடய குருநாதர்கள், என்னோடய வேலைக்கு சீனியர்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுத்தது. எனக்கு ஒரு நல்ல சீனியர் அமைஞ்சார், அவர். அவர் சொல்லிக் கொடுத்தார், கேஷை கேஷ் எப்படி ஹேண்டில் பண்ணணும், த்ரீ இயர் த்ரீ ம த்ரீ மந்த்ஸ் சேலரியை ஹோல்டிங் பண்ணி வைங்க, ரொம்ப சின்ன வயசுலேருந்து சொல்லி கொடுத்தா அது அது அதை ஃபாலோ பண்ண தான் ஓரளவுக்கு நான் அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி வந்தேன். அதே மாதிரி எனக்கு வந்து இன்னொருத்தர் ஃப்ரெண்ட்ஸ், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் மார்க்கெட் பற்றி சொன்னார். நான் ஷேர் மார்க்கெட்டில் கூட இன்வெஸ்ட் பண்ணிட்டு அப்போ நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒவ்வொரு ஒவ்வொரு நான் புவர் ஸ்டேஜில் தான் மிடில் கிளாஸ் வந்தேன். அப்போ வந்து சொல்லிக் கொடுத்தாங்க, இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். பசங்க யங்ஸ்டர்ஸு இந்த இஎம்ஐயில் போகாமல் எக்ஸிட் ஆகணும், பணத்தை எப்படி சேமிக்கணும், இதெல்லாம் கற்றுக்கணும். மெடிக்ளைம் கம்பல்சரி போட்டு வச்சுங்க. மெடிக்ளைம் is very important. இப்போ கூட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்லாம் கம்மியாயிடுச்சு. அதனால் இஎம்ஐ தயவுசெய்து போகாதீங்க. நீங்கள் வந்து புது வீடு வாங்கணும், தயவுசெய்து போகாதீங்க. ஒரு செவன்ட்டி பர்சன்டாவது கேஷ் வச்சுட்டு வாங்கினா பரவாயில்ல. டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் ஒரு டென் லேக்ஸ் வச்சுட்டு எயிட்டி லேக்ஸ் வீடு வாங்குறது, டுவெண்ட்டி லேக்ஸ் வச்சுட்டு ஒரு வீடு வாங்குறது பண்ணவே பண்ணாதீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் வீடு வாங்குறீங்களா, ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் பத்து லட்சம் ஒரு இஎம்ஐ போட்டாலும் பரவாயில்ல. பத்து லட்சத்தை வச்சுட்டு நாற்பது லட்ச ரூபா இஎம்ஐ போட்டிங்கன்னா லைஃப் ஸ்டைல் அப்படியே ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு ஒரு இஎம்ஐ எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. பத்து வருஷம் பத்து பாஞ்சு வருஷம் நம்ம அப்படியே ட்ராவல் ஆகாமான்னு தெரியும். என்னால் ப்ளஸ் ஆர் மைனஸ் வரும். இதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் இஎம்ஐ தயவு செய்து போகாதீங்க. முன்னாடியே பிளான் பண்ணுங்கள். ஒரு வீடு வாங்கினா பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணுங்கள். அமௌண்ட்டை சேர்த்து சேர்த்து வைக்க ஆரம்பிங்க. கார் வாங்கினா ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே பிளான் பண்ணுங்கள். ஒரு த்ரீ மந்த்ஸ் சேலரி எப்போவுமே ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு வச்சிங்க. அதை எதுவும் மாற்றாதீங்க, கேஷாக மாற்றாதீங்க, இது கோல்டாக மாற்றாதீங்க.
ஷேர்ஸில் போடாதீங்க, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு வச்சுங்க. அது ஒரு பெரிய புக் பேக் போனாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் சொல்கிறேன் உங்களுக்கு, தயவுசெய்து கேஷை த்ரீ ம த்ரீ மந்த்ஸ் சேலரியை ஹோல்டிங் பண்ணுவீங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்மியான இன்ட்ரெஸ்ட் கிடைக்குதுன்னு சொல்லி தயவுசெய்து போகாதீங்க. சிபில் ஸ்கோர் இன்க்ரீஸ் பண்ணணுன்னு, சிபில் ஸ்கோர் இன்க்ரீஸ் நிறைய பேர் சிபில் ஸ்கோர் கம்மியாக இருக்குது, இதெல்லாம் கடன். சிபில் ஸ்கோர் என்னென்ன கடன் வாங்குறதுக்கு அது ஒரு குவாலிஃபிகேஷன். தயவுசெய்து அது அது பண்ணணும்லாம் ப்ராக்டிஸ்லாம் பண்ணாதீங்க. கேஷ் அண்ட் கேரியில் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள், அதான் உங்களுக்கு லைஃப் ஸ்டைல் நல்லது. வாழ்த்துக்கள். கேஷ் அண்ட் கேரியில் எல்லாம் வாங்க. என் குருநாதர் ஆசீர்வாதம். மகிழ்ச்சியாக இருங்க. எப்பவுமே கொடுத்து மகிழ்ச்சியாக இருங்க. வாங்கி மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா மகிழ்ச்சி வராது. கொடுங்க, கொடுத்தவங்களுக்கு தான் மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்கும். அதனால் கடவுள் எப்பவுமே காப்பாற்றார். தன்னம்பிக்கை தன்னம்பிக்கையோடு போங்க, இஎம்ஐ போகாதீங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். என் குருநாதரோட ஆசீர்வாதம் எப்பவுமே உங்களுக்கு இருக்குது. வாழ்த்துக்கள். நல்லா இருங்க, சந்தோஷம்.